வினை தீர்க்கும் நாயகனே வணங்கித் துதிப்பேன் விநாயகனே.
பிறக்கையில ஏழு வயசு வரைக்கும் நம்ம குரு கிரகமா இருக்கும். ஆணும் பெண்ணும் குரு கிரகம். ஏழுல இருந்து பதிமூணு வயசு பருவ வயசு அடையிற வரைக்கும் புதன் கிரகம் சம்மந்தப்படும். அப்ப அறிவு சார்ந்த விஷயங்களை பூரா அந்த நேரம் ஏழு டு பதிமூணுக்குள்ள நம்ம அறிவை சார்ந்த புதன் செயல்படுறதுனால அதிகமா நம்ம புதன் அறிவை தேடுற மாதிரி அந்த செயல்ல நம்ம புதன் கிரகம் செயல்பட்டு கொண்டே இருக்கும். பதிமூணு வயசுக்கு பிறகு வயசுக்கு வந்த பிறகு ஆணும் பெண்ணும், ஆண் வந்து செவ்வாய் கிரகம் மாறுகிறார் பிறக்கையில குரு கிரகம் ஏழு வயசு வரைக்கும். அடுத்து புதன் கிரகம் பதிமூணு வயசு வரைக்கும். அடுத்து ஒரு ஆண் வந்து செவ்வாய் கிரகமா மாறுகிறான் திருமணமாகும் வரை. பெண்கள் வந்து சுக்கிரனாக திருமணம் முடிகிற வரைக்கும் சுக்கிர கிரகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே இது கல்யாணம் முடிந்த உடனேயும் அவங்க குழந்தை ரெண்டு பேருக்கும் கணவன் மனைவி சேர்ந்து ஒரு குழந்தையை உருவாகையில ஆண் வந்து சூரியனாக மாறுகிறார், பெண் வந்து சந்திரனாக மாறுகிறார். சுக்கிரன் வந்து சுக்கராச்சாரியா அசுரத்தன்மையை நிலைநாட்ட நிலைநாட்ட பாடுபட்டிருக்கார் அவர். ஆனா அதுக்கு போற நம்ம இயல்பான ஒழுக்கமில்லாத விலைக்கு அது போயிருது. ஒழுக்கமா வாழணும் அப்படின்னு தான் சோர்மான் அத்தனை ஜீவாத்மாவும் அவங்கெல்லாம் நேரம் தலைநாட்டி ஜெயிச்சிருந்தாங்கன்னா நம்ம இந்த மாதிரி சுதந்திரமா வாழ முடியாது. சுக்கிரன் அவ்வளவு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது பூமியில வந்து ஒன்பது நவக்கரங்கள்ல நம்ம சிற்றின்பத்தை அணிவிக்கிறதும் சுக்கிரன் தான். நம்மளுடைய அடிவயிற்று பகுதியும் சுக்கிரன் தான் சம்பந்தப்படுது. இந்த பூமியில சுகத்துக்காக பிறந்தவர் அவர். அவர் இல்லாமையும் இந்த பூமியில யாரும் வாழ முடியாது. இந்த புராண கதை சொல்றதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கு. அதுக்காகத்தான் சொல்றேன். பெண்கள் இயல்பாவே அந்த சுக்கிரன் ஆதிக்கத்துல நீங்க பருவ வயசுல இருந்து அந்த திருமணம் முடியிற வரைக்கும் அந்த நம்பரே செயல்படுறீங்க. அது இயல்பாவே அந்த சுக்கிரனுடைய குணம் உங்களுக்கு அதிகமா இருக்கு. அதனாலதான் நோகாம நொங்கு சாப்பிடுவோம்னு சொன்னேன். ஆரம்பத்துல நீங்க பழைய வீடியோவெல்லாம் எடுத்து பாருங்க. இப்போ சொன்னதுக்கும் பெண்களுக்கும் அந்த குணம் இயல்பாவே இருக்கு. அப்படி சொல்லிட்டாங்க நீங்க வருத்தப்பட வேண்டாம். இயல்பாவே நீங்க நாலாம் நம்பர்ல பிறந்த பெண்ணா இருந்தா அதிகமா உழைப்பீங்க. எட்டாம் நம்பர்ல இருந்தா அதிகமா நீங்களும் உழைக்கக்கூடிய ஆள். வேர்வை சிந்தி உழைச்சிதான் நீங்களும் பாடுபடுறீங்க. ஒண்ணு ஒன்பது நிறைய உருவாக்கிங்க. இது ஆணுக்கும் பெண்ணும் பெண்ணுக்கும் பொருந்தும். இப்போ ஜென்ரலா இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்கு இப்ப சொன்ன வந்தது காரணமே பணம். அனைவரும் வாழ்ற வரைக்கும் பணம் வேணும். அதுக்கு நீங்க நிறைய பேரு பூமியில வாழ கண்டிக்கும் பல பேரை ஏமாத்துறதுக்கு இந்த சுக்கிரன் செயல்பட்டு கொண்டே இருக்கு. இந்த உள்ளங்கையில இந்த நம்பர் எழுத்துனா நீங்க என்ன பாதிக்கப்படுறீங்க? இப்ப சொல்ல வந்தது காரணமே உங்களுக்கு பச்சை குத்துனவங்களை பத்தி ஐந்து தொடர் போட்டிருக்கோம். யாரும் பண்ணாத ஒரு விஷயத்த உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன், அதைத்தான் செயல்படுத்தணும்னு நினைச்சேன். இப்ப சுத்தி சுத்தி இதை சார்ந்தான் வரப்போகுது. Double four one eight one nine one three இதே இதை ஒரு லேடி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல எழுதிக்கோங்க. இந்த இடத்துல எழுதிட்டு நீங்க ப்ரேயர் பண்ண சொல்றாங்க. ப்ரேயர் பண்ணிட்டு காலையில இருந்து நைட்டுக்குள்ள உங்களுக்கு என்ன நல்ல காரியம் நடக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்திரம் விளக்குனாலும் சரி, என்ன விளக்குனாலும் சரி, அது அழிஞ்சாலும் சரி, உங்களுக்கு அன்னைக்கு போற என்ன நடக்குன்னு நீங்க செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க.
இப்படி எழுதையில என்ன நடக்கு? உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு காலையில பிரேயர் பண்ணல, இதை வச்சுட்டு எழுதுனால, ஓ இதை எழுதுனதுனால நமக்கு ஒண்ணு காரியம் ஏதோ ஒண்ணு நடச்சு நடந்துட்டு, அதனால இந்த நம்பரை நீங்க கண்டினியூவா பயன்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. இப்படி பயன்படுத்தல என்ன நடக்கும் உங்களுக்கு? இப்படி எழுதல நியூமராலஜி நம்பர் முப்பத்தொன்னு, ரகசிய நம்பர் முப்பத்தாறு. நீங்க அடிக்கடி இந்த கையில பயன்படுத்தையில இங்க ஒரு ஆடும் பூனையும் வருது. உங்க வீட்டுக்கார பேரு ஒரு சேகரன் பேர் வருதுன்னா அவருக்கு ஒரு பாம்பு பச்சி வருது. இந்த ஆடை சும்மா வைக்குமா? பூனையை சும்மா விடுமா? நீங்க இந்த கையில எழுதுனால வீட்டுக்காரர் கூட நட்பு பகையாயிரும். ஆகையால உங்க கையெழுத்துக்கு ஒரு வேலையை இருக்கிற மாதிரி இந்த உள்ளங்கையில நீங்க எழுதிக்கிட்டீங்கன்னா பணத்துக்காக அப்ப சொல்றாங்க. நம்ம இவ்வளவு இந்த நம்பருக்கு அதுதான் சொன்ன ரெண்டு அஞ்சு பதினொன்னு தனஸ்தானம் இந்த ஒண்ணுக்கு மட்டும் தெரியாயிட்டு நம்பர் வீக் ஆயிட்டு உங்களுக்கு இதை பூரா நிரப்பித்தாரான்னு சொல்லியிருக்கேன். இந்த நம்பருக்கார ஒரு லேடி எழுதியிருக்காங்க. அது பிரிஞ்சு இலையில பிரியாணி இலையில எழுதி பீரோல வைங்க, வளர்புறையில பார்த்து இல்ல பௌர்ணமிக்கு வைங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த லேடி எப்படி இல்லை, இந்த இவங்க சொல்றாங்க என்ன சொல்றாங்கன்னா double four one eight one nine one three இந்த நம்பரை நீங்க உள்ளங்கையில எழுதிக்கோங்க. பாத்திர விளக்கையில அழிஞ்சாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு பிரேயர் பண்ணிக்கோங்க. காலையில இருந்து நைட்டு தூங்குறதுக்குள்ள ஒரு காரியம் நல்லது நடக்கும்னு சொல்றாங்க. இதுக்கு நீங்க நிறைய லேடிஸ் போறோம் கையில இப்ப நேரம் சுக்கரனை பூரம் பேசியிருக்கேன். லேடிஸ் பூரம் பணத்துக்காக என்னென்ன எழுதுறீங்கிறக்காக இவ்வளவு வழக்கம் கொடுத்துருக்கு. ஆரம்பத்துல அதை பூரம் விளக்கியிருக்கேன். இப்ப இந்த நம்பர் எழுதையில இந்த மாதிரி தன்மை நாலாம் நம்பர் வரைய உங்களை இயல்பு வாழ்க்கையில வாழ விடாத சொல்லியிருக்கோம். ஆரம்பத்துல இருந்து நாலாம் நம்பர் தான் சாஸ்திரத்தை மதிக்குங்க, நாலாம் நம்பர் தான் கடுமையா உழைக்குங்க, நாலாம் நம்பர் தான் அதிகமாக இந்த இப்படி ஒரு விஷயம் கிடைக்கிறதா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா விரும்பி விரும்பி பாக்கீங்க. எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க, எனக்கு ஒரு விடையை சொன்னா தான் நான் எந்திரிப்பேன்னு சொல்லி ஆர்வமா கேட்கறது நீங்க தான். கொத்தடிமையா வேலை பார்க்கறது நீங்க, சாஸ்திரத்தை மதிக்கிறது நீங்க தான். நாளைய பிரச்சனை நினைச்சுக்கிட்டு இன்றைய இயல்பு வாழ்க்கையில வாழ விடாத உங்களை அல்சர் ப்ராப்ளம் வேற கொடுத்துரும். இதை போட்டுக்கிட்டு இருக்கையில நல்லா இருக்கிற உடம்பு இந்த நம்பரை நீங்க பயன்படுத்தையில என்ன கொடுத்துரும்? அல்சர் ப்ராப்ளம் பயந்தாங்குடி ஆக்கிரும். நாளைய பிரச்சனையை நினைச்சுக்கிட்டு இன்றைய இயல்பு வாழ்க்கையில வாழ விடாது. அதனால ஒரு பதட்டம், டென்ஷன், படபடப்பு, கூச்சம் அனைத்துக்கும் நீங்க இந்த உள்ளங்கையில இந்த நம்பரை எழுதுனதுல இருந்து இது நடந்துகிட்டு இருக்கும். யதார்த்தமா நீங்க இதுல இருந்து என்ன சொல்றோம்? உங்கள் தேவைகள் பூர்த்தியாக லக்கி நம்பர் முக்கியமா அல்லது பிரார்த்தனை எது முக்கியம்? உங்க லக்கி நம்பர் இதுதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா இல்ல பிரார்த்தனை முக்கியமான்னு வழக்கம் போட்டோம். இதுல புரியுதா உங்களுக்கு? உள்ளங்கையில எழுதிட்டீங்க, காலையில இருந்து ஒண்ணு ப்ரேயர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நைட்டுக்குள்ள ஒண்ணு நடந்துருது. இதுல இருந்து என்ன தெரியுது? உங்களுக்கு தலைவலி வருது, இல்ல வயிற்று வலி வருது, ஒரு காலை கைய ஒரு நேர்ந்து ஒரு கால் மாதிரி ஒரு கம்பு வாங்கி நீங்க கோயில நேர்த்திக்கடன் செலுத்துறீங்க, இல்ல கோயிலுக்கு மாவிளக்கு எடுக்கீங்க. இந்த கண்ணு ப்ராப்ளமா கோயிலுக்கு கண் மலர் வாங்கிக்கிங்க. எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கா, உனக்கு இந்த இது கோயிலுக்கு மாவிளக்கு எடுத்துருப்பா, இதை செஞ்சிரும். கோயிலுக்கு ஒரு மணியை வாங்கி கட்டிரும், ஏதாவது கோயிலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிரும், ஒரு ட்ரெஸ் சாமிக்கு வந்து பட்டு சாத்திரும், ஏதாவது ஒரு நேர்த்திக்கடன் நீங்க சாமிக்கு வைக்கிறீங்க. அப்படி வைக்கல என்ன ஆகுது? ஓ நமக்கு சாமி கிட்ட அதை ஒப்படைச்சிட்டோம், நமக்கு இதோட சரியா போச்சு அப்படிங்கிறத உங்க ஆள் மனதுல விதைக்கிங்க. அப்ப விதைச்சா பிறகு இதை மறந்துடுறீங்க. அப்போ உடம்புல உங்களுக்கு ஒண்ணும் இல்லை. அப்ப என்ன பண்ணுது? நம்ம ஆள் மனதுல பிரார்த்தனை வைக்கிறீங்க.
அப்ப பிரார்த்தனை வச்ச உடனே எனக்கு இது சரியா போச்சு, நீங்க அறந்து அதை மறந்துட்டு அடுத்த வேலையை சாமி பார்த்துக்கூடாது, உனக்கு எல்லாம் சரியா போச்சு அப்படிங்கிற நல்ல எண்ணத்தை உள்ள விதைச்சிட்டு அடுத்த செயல்பாட்டுக்கு வந்துடுறீங்க. அப்ப பாசிட்டிவான எண்ணம் உங்ககிட்ட வந்துடுது. அப்ப நீங்க சரணாகதி அடையிறது யார்கிட்ட சரணாகதி அடையிறீங்க? உங்கள் தெய்வத்திட்ட தான் சரணாகதி அடையிறீங்க. உங்கள் இறைவன் நமக்கு விருப்பப்பட்ட தெய்வத்திட்ட தான் சரணாகதி அடைகிறோம். அப்ப எங்க செயல்படுகிறது? இந்த நம்பர் எழுதுனதுனால நம்பர் செயல்பட்டு கொண்டே இருக்கு. அதனால என்ன தொல்லைங்கிறதையும் விளக்கிட்டேன். நம்பர் செயல்படாம இல்ல, அது எந்த ஸ்தான பலத்துல வந்திருக்கு? அப்ப நம்ம இதுல வந்து என்ன நடக்கு? பிரார்த்தனை முக்கியமா நம்பர் முக்கியமான்னு பார்க்கல. மேலோங்கி இருக்கிறது என்னது? நவக்கிரகம், பஞ்சபூதம், அதுக்கு தலைவர் இந்திரன் எல்லாம் சொல்லியிருக்கோம். அதுக்கு மேல அப்பாற்பட்டு யாருது? கடவுள், இறைவன், ஆதிசிவன், ஆதிசக்தி, நம்ம இறைவன் நாராயணர், லட்சுமி, ஆதி மும்மூர்த்திகள், முப்பெரும் தேவர்கள், நவக்கிரகங்கள், பஞ்சபூதங்கள், அதுக்கும் மேலாக இறைவன் இருக்கிறார். நீங்க விருப்பப்பட்ட தெய்வம் இருக்கு. அதுட்ட வேண்டையில உங்களுக்கு அது சாத்தியமாகுது. இந்த நம்பர் எழுதுனதுனால உங்களுக்கு அது கிடைக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு அதை விதைச்சா பிறகு ஓ நமக்கு இது நேர்மறையா ஒண்ணு திங்கிங் பண்ற போறீங்க, இது எழுதுனால எனக்கு ஒண்ணு நடக்க போகுது, அந்த நேர்மறை சிந்தனையை நீங்க கொண்டு வரீங்க. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. மற்றபடி இந்த நம்பர் எழுதுனா அது ஏட்டிக்கு போட்டி ஆயிரும். அப்ப நம்ம நல்லா கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. இந்த உள்ளங்கையில இந்த நம்பர் எழுதுனா இந்த கட்டத்துல போய் எங்க எடுத்து உங்களுக்கு போன் நம்பரை பூரா விளக்கிருங்க. பத்து டிஜிட் நம்பர்லயே போய் அவ்வளவு நிரப்ப முடியலன்னு சொல்லியிருக்கேன். இங்க நாலு டிஜிட்டை கொண்டு போய் லக்கி நம்பர் போட்டிருக்கல காணுமா? இந்த மூணு டிஜிட் எழுதிக்கிட்டு இருக்கோம். இதுவும் நம்ம முஸ்லீம்கள் அதிகமா பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம எழுநூத்தி எண்பத்தாறு ரகசியத்தை பத்தி எல்லாம் ஏழு சக்கரத்தை எழுப்புறதை பத்தி எல்லாம் பேசியிருக்கோம். இதனால என்னென்ன நன்மை, இதுலயே நம்ம நம்பர் குறைக்கல என்னென்ன கட்டம் குறைஞ்சிரும். அதனாலதான் உங்களுக்கு பேர்லயே அவ்வளோத்தையும் நிரப்பி தர முடியும். உங்களை மட்டம் தட்டுற இடத்துல போய் நீங்க உட்காந்துட்டீங்கன்னா உங்களையால எந்திக்க முடியாது. ஆகையால பாசிட்டிவா பேசுற இடத்துல போய் நீங்க உட்காந்துக்கணும். அதனாலதான் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். இதை ஜெயிப்பா உன்னால ஜெயிக்க முடியும்னு ஊக்கப்படுத்துற ஆள்கிட்ட போய் உட்காந்துக்கிட்டீங்கன்னா உங்களால ஜெயிக்க முடியும். இப்ப நான் இதுல சொல்ல வந்த காரணம், லக்கி நம்பர் முக்கியமா பிரார்த்தனை முக்கியமா? இவ்வளவு நாளும் ஒன்றரை வருஷமா உங்களுக்கு நம்பர் தான் முக்கியம் முக்கியம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்ப இந்த ப்ரோக்ராம்ல உங்களுக்கு என்ன சொல்றோம், லக்கி நம்பரை காட்டிலும் பிரார்த்தனைக்கே முக்கியம் சொல்றேன். எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒன்றுதான். ஏன்னா நம்பரை விட நம்ம பிரார்த்தனைக்கு அவ்வளவு வேல்யூ இருக்கு. நீங்க அதுக்கு முக்கியத்துவம், நீங்க இந்த நம்பரை எழுதையில என்ன பண்ணுது, காலையில இருந்து எனக்கு ஏதோ இதை கொடுக்கணும் தெரியாவா உள்ளங்கையில எழுதிட்டு அதை பிரேயர் பண்றீங்க. அந்த பிரேயருக்கு தான் வலிமை கூடுது. நேர்மறையா அதை பிரேயர் பண்ணல எனக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது, நல்ல காரியம் நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு அந்த எண்ணத்துல எழுதுனால அந்த பிரார்த்தனை தான் மேலோங்கி நிற்கிறது. இந்த நம்பர் நல்லதோ கெட்டதோ, இது நெகட்டிவ் நம்பர் வந்துருது. இவங்க கொடுத்த number double four one eight one nine one three. இந்த உள்ளங்கையில் எழுத சொல்றாங்க. இது காலத்தாக்கும் அழியாத ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்கு. எல்லா லேடிஸும் எல்லா ஜோதிட குருமார்களும் பார்க்க வேண்டிய வேலை. அழகா தெரிஞ்சுக்கோங்க. அத்தனை ஜோதிட குருமார்கள் லேடி நிறைய பேர் அவங்களெல்லாம் குறைச்சி பேசல. நீங்க கொடுத்தது அத்தனை செயல்பட்டு கொண்டிருக்கு. இதுக்கும் அப்பாற்பட்டு ஒரு மிருகப்பட்சி சம்பந்தப்படுது. அது உங்க வீட்டுக்காரர் கூட, உங்கள் கணவரா இருந்தால் மனைவி கூட சேரணும், மனைவியா இருந்தால் கணவர் கூட சேரணும். அந்த விஷயத்தை பூரா இதுல பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
double four one eight one nine one three இந்த நம்பர் எழுதையில இந்த நம்பருடைய நியூமராலஜி நம்பர் முப்பத்தி ஒன்னு, ரகசிய நம்பர் முப்பத்தாறு. முப்பத்தி ஒண்ணுக்கு உள்ளுக்குள்ள ஒரு சக்கரவர்த்தி, உண்மையில மெழுகுவர்த்தி. முப்பத்தாறு நம்பரை பத்தி அடிக்கடி நம்ம பேசியிருக்கோம். சரியான சந்தர்ப்பத்தை கை நழுவ விட்டுட்டு பிற்காலத்துல வருத்தப்படுவாங்க. ஏதாவது தப்ப சுட்டி காட்டினா முகம் தாங்கக்கூடிய சக்தி கிடையாது, முகம் சூம்பி போயிரும். அது போக ரகசிய நம்பர் முப்பத்தி ஆறு தேவகுரு அசுரகுரு சேருது. பணம் இருந்தா உறவு நல்லா இருக்காது, உறவு நல்லா இருந்தா பணம் இருக்காது. இந்த மாதிரி தன்மை இந்த நம்பர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நம்பருக்கு தன்னம்பிக்கை இல்லை, வாக்குல சனிக்கிரகம் இருக்கு, சூரியன் இருக்கு. சூரியன் இருக்கிறதுனால அடிச்சு பேசுவீங்க. சனிக்கிரகம் இருக்கிறதுனால இந்த நம்பர் எழுதிக்கிட்டே இருக்கிற உங்களுக்கே தெரியாது, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட்டுக்கிட்டே இருப்பீங்க. தைரியம் இல்லை. நாலாம் இடத்துல போய் இதை எழுதுற யோகம் சொல்லிட்டீங்க, நாலாம் இடத்துல போய் அங்க ராகு இருக்கு, உங்களுக்கு சுக குறைவாக கொடுத்துரும். எனக்கு இந்த சுகம் கிடைக்கல அந்த சுகம் கிடைக்கலன்னு சொல்லி ஆரோக்கிய குறைவை பேசிக்கிட்டே இருக்கும். பூர்வ புண்ணியம் கம்மியா இருக்கு, நோய் கடன் வம்பு வழக்கெல்லாம் இல்லை. இதை எழுதுனதுனால என்ன ஆகுது, நீங்க உள்ளங்கையில் எழுதிருப்பீங்க, எனக்கு லக்கி நம்பர் நினைச்சிட்டு நீங்க வாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நைட்டு உங்க வீட்டுக்காரர் வருவாரு, ஏழாம் இடத்துல போய் ராகு இருக்கு, நீ ஏன் வழிக்கு வா, நான் உன் வழிக்கு வரேன், பிடிவாதத்தை கொடுத்து ஒற்றுமை குறைவை கொடுத்துரும். ஏழுல ராகு இருக்கக்கூடாது. சூரியன் தன்னம்பிக்கை கொடுக்கு, சூரியன் வேற நீசம் வருது, புகழ்ஸ்தானம் கம்மியா இருக்கு, தொழில் மட்டும் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். நெருப்பு கரகம் ரெண்டு, சூரியனும் செவ்வாவும் தொழிற்ஸ்தானத்துல கிடக்கு, தொழிலாம் நல்லா நடக்கிற மாதிரி காட்டும். பண இருப்புல ஒன்னையும் காணும். குரு பன்னிரண்டில் மறைகிறது, சுபகாரியம் நடக்க காலதாமதத்தை கொடுக்கும். இதுதான் இந்த நம்பருடைய விஷயம். இந்த நம்பர் நிறைய பேர் எழுதிக்கிட்டு இருப்பீங்க. எங்கேயோ பார்க்குற விஷயத்த உங்களுக்கு ஆணித்தனமா சொல்றேன், நிறைய பேர் பார்த்துக்கோங்க. ஜோதிடம் சொல்லி கொண்டிருக்கும் அனைத்து பெண் குருமார்களுக்கும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பயன்படுத்தையில இதுதான் நூறு பர்சன்ட்டுக்கு இருநூறு பர்சன்ட் மார்க் போற அளவுக்கு தெள்ள தெளிவாக உண்மை பேசிக்கிட்டு இருக்கேன். இதுதான் நடக்கும், அதுக்கு எந்த வித சந்தேகமும் வேண்டாம். இந்த நம்பரை நீங்க எழுதிக்கிட்டு இருக்கல இந்த மாதிரி சம்பந்தப்படுகிறது. இதனாலதான் உங்களுக்கு பேர்லே அத்தனையும் நிவர்த்தி பண்றதுக்கு ஒரே ஆன்சர் தான், பேர்லே அத்தனையும் நிரப்பிக்கலாம். போன் நம்பர் அவ்வளவும் இந்த பன்னெண்டு கட்டத்தை நிரப்புறதுக்கு ரொம்ப ஆறு எட்டு பன்னிரெண்டு தவிர மற்ற இடத்துல அமையணும். அப்படி அமையறது யதார்த்தமா சில ஆளுக்கு தான் அமையும். இந்த நம்பரை நீங்க பணத்துக்காக இன்னைக்கு தலைப்பினுடைய பேரு பணத்துக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அத்தனை பேரும் பணத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த நம்பர் எழுதுனதுனால உங்களுக்கு பணம் வந்துருதா? உங்களுக்கு அன்றாட தேவைக்கு இன்னைக்கு எனக்கு ஒரு பத்தாயிரம் வரணும், ஒரு லட்ச ரூபாய் செக்கு பாஸ் பண்ணணும், ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பாஸ் பண்ணணும், ஏதோ ஒரு விதத்துல நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா ஒரு வாரத்துல அது கிடைச்சாகணும். அந்த பிரார்த்தனைக்கு தான் வலிமை கூட இருக்கு. கடவுளே எனக்கு இப்ப எனக்கு நல்வழி காட்டுங்க, அந்த ஆணித்தனமா நானும் இத்தனை வருஷத்துல ப்ரேயர் பண்ணி அது நடந்திருக்கு, பிரார்த்தனையில தான் நடந்திருக்கு. ஆனாலும் நம்ம நம்பர் ஒழுங்காக இருக்கிறதுக்கு நேர்மறை சிந்தனை வேணும். நம்பர் தப்பான நம்பர் எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு நேர்மறையா சிந்திக்க கூடாது. இந்த நம்பரும் இந்த நம்பரும் நேர்மறை சிந்தனை இல்லை. உங்களுக்கு தலைகீழ சுத்துற நம்பர் பூரா நாலு ஏழு சொல்லியிருக்கேன். இந்த நம்பருக்கும் நாலு சம்பந்தப்படுது, இந்த நம்பருக்கும் நாலு சம்பந்தப்படுது. உங்களை பயமுறுத்தி கொண்டே இருக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அது போக ஆணா இருந்தால் மனைவிடம், இடைஞ்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். பெண்ணா இருந்தால் கணவரிடம் சந்திக்க வேண்டியிருக்கும். அது மிருகப்பட்சி ரீதியா வேற இருக்கு. ஆகையால தெள்ள தெளிவா கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெள்ள தெளிவா பிரச்சனை தீர்த்து வைக்க சரியான தீர்வு இருக்கு. ஆரம்பத்திலே சொன்னதான் நூறு பர்சன்ட்டுக்கு இருநூறு பர்சன்ட் மார்க் போற அளவுக்கு தெள்ள தெளிவா இருக்கும். உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை. அடுத்து six double nine double zero இதே ஒரு நம்பர் லேடி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க எங்கேயாவது வெளியே போகல உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும் இல்லையா, இந்த நம்பரை நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நீங்க பாதுகாப்பா போயிட்டு வருவீங்க, அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாதுகாப்புக்கு இந்த நம்பரை எழுதிக்கோங்கன்னு சொல்றாங்க. இப்பயும் சொல்றதா, நீங்க பிரார்த்தனை கடவுள்கிட்ட ஒரு ஐந்து நிமிடம் இல்ல கால் மணி நேரம் பூஜை ரூம்ல ப்ரேயர் பண்ணிட்டு நீங்க எங்க வேணாலும் செல்லலாம். அன்னைக்கு நல்ல காரியமா நிதானமா போகல அத்தனையும் உங்களுக்கு காரியம் வெற்றி கிடைக்கும். எந்த பதட்டமும் வேண்டாம். இந்த மாதிரி நம்பர் எழுதிட்டு போறதுல என்ன நடக்கு? Six double nine double zero இந்த நம்பர் எழுதையில நியூமராலஜி நம்பர் இருபத்தி நாலு, ரகசிய நம்பர் அறுபத்தொன்பது, ரெண்டு பக்கம் ஒரு ஆறாம் நம்பரை சம்பந்தப்படுகிறது. நாய் பச்சியும் மானும் வருது. இந்த நம்பர் கையில எழுதையில நீங்க எங்கேயாவது போயிட்டு வரையில பாதுகாப்பா இருப்பீங்க. இப்படி எழுத சொல்லையில அதுக்கு என்ன நடக்குன்னா எல்லாம் நன்மைதான். நம்ம எது இருந்தாலும் இந்த நம்பருக்கு குறை சொல்லல. இந்த நம்பரை காட்டிலும் நீங்க நேரம் அந்த நம்பர்னால இந்த நம்பரை கையில எழுதிட்டு என்ன பண்ண போறீங்க? பிரார்த்தனை தான் பண்ண போறீங்க. இந்த நம்பர் எழுதாமே நீங்க நல்லபடியா பிரார்த்தனை பண்ணாலே பிரார்த்தனைப்படி நல்லபடியா கால் மணி நேரம் ஐந்து நிமிடமாவது உங்க குலதெய்வத்துக்குரிய ஒரு எலுமிச்சம்பழம் கனியே ஏதாவது நீங்க பிரார்த்தனை பண்ணி உங்க பர்ஸ்லயோ பாக்கெட்லயோ வச்சுக்கிட்டாலே அதுவே நீங்க நல்லபடியா போயிட்டு வர போறீங்க. ஆகையால இந்த நம்பரை நீங்க எழுதிக்கிட்டு தான் அது நடக்க போகுதுங்கிறத தப்பு. நம்பர் செயல்பட்டு கொண்டே இருக்கு. நம்பரை காட்டிலும் உங்கள் பிரார்த்தனையே மேலும் இருக்கும். நீங்க பிரேயர் பண்ண போறீங்க, அதனால நடக்கு. இந்த நம்பர் எழுதையில என்ன ஆகும்? இருபத்தி நாலு பை அறுபத்தொன்பது நாய் பச்சி மான் பச்சி வருது. இந்த நம்பருடைய கட்டத்துல பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கை இல்லை, வாக்குல செவ்வா இருக்கு. நாலு வீட்டுக்கு கத்துற அளவுக்கு ஓவரா சவுண்டு கொடுக்கும் வாக்குல இருக்கிறதுனால. தைரியம் இல்லை, சுகஸ்தானம் இல்லை, பூர்வ புண்ணியம் இல்லை, சுக்கிர நீசம் வருது. இந்த நம்பர் நீங்க எழுதிக்கிட்டா என்ன ஆகுது? சுக்கிர நீசம் வருது. பெண் கையில எழுதிக்கிட்டீங்கன்னா கணவர்கிட்ட திட்டு வாங்கணும். ஆண் எழுதிக்கிட்டாருன்னா மனைவியிடம் திட்டு வாங்கணும். ஏழாம் இடம் காலியா இருக்கு. தொழில் மட்டும் செவ்வாய் கிரகம் உச்சம் பெற்றது. தொழில் நடக்கும், பண இருப்பு தங்களை. இந்த நம்பரு இந்த மாதிரி செயல்பட்டு கொண்டே இருக்கும். இந்த நம்பரின் குணம் இதுவே. இதை சொல்றது காரணம், இதை எழுதிட்டு நீங்க பாதுகாப்பா வரணுங்கிறதுக்காக அதை கொடுத்தாங்க. இப்ப அதை விட உங்களுக்கு பிரார்த்தனைக்கே உங்களுக்கு முக்கியம். பிரார்த்தனையினால அத்தனையும் சாதிக்க முடியும். ஏன்னா நவக்கரங்களை காட்டிலும் பஞ்சபூதங்களை காட்டிலும் டாப் மோஸ்ட் என்னது? இறைவன் தான். குலதெய்வம், ஊர் தெய்வம், இஷ்ட தெய்வம், இந்த மூணையும் நீங்க பயன்படுத்திக்கிட்டு வந்தாலே, பூஜை ரூம்ல இருந்தால் இந்த மூணு தெய்வம் இருந்தால் உங்களுக்கு அத்தனையும் சாத்தியமாகும்.
உங்களுக்கு அதிகமா உங்களை மனசை தொடுற அளவுக்கு, உங்களை ஆனந்த கண்ணீர் விடுற அளவுக்கு யார்கிட்ட சரணாகதி அடையிறீங்களோ, எந்த தெய்வத்திட்ட வேண்டையில உங்க கண்ணுல இருந்து ஒரு ஆனந்த கண்ணீர் வருதோ அதுதான் உங்களுக்கு விருப்பமான தெய்வம். அந்த விருப்பமான தெய்வத்தை நீங்க பிடிச்சுக்கோங்க. இந்த நம்பர் எழுதுறதாங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பிரார்த்தனைக்கே முன்னுரிமை கொடுங்க. நான் இவ்வளவு நாளும் உங்களுக்கு ஒன்றரை வருஷம் நம்பர் ஓவரா பேசியிருக்கேன். ஆனா நம்பரை காட்டிலும் இப்ப பிரார்த்தனைக்கு முக்கியங்கிறத அவ்வளவு வலிமையை சொல்லிக்கிட்டே இருக்கும். பட்டிமன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கல, பிரார்த்தனையே இதுல மேலோங்கி இருக்குது. இந்த number one nine seven five one. இந்த நம்பரும் ஒரு லேடி தான் சொல்லியிருக்காங்க. அவங்க இப்படி எழுத சொல்றாங்க, இந்த நம்பரு இப்படி எழுத சொல்லியிருக்காங்க, இந்த நம்பரை போய் இப்படி எழுதிக்கோங்க சொல்றாங்க. உங்களுக்கு இதைத்தான் சொல்லிக்கிட்டே இருக்கோம். உடம்புல முதுகுல எழுந்தாலும் சரி, தொடையில எழுதுனாலும் சரி, எங்க பச்சை குத்திக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு அந்த நம்பர் செயல்பட்டு கொண்டே இருக்கும். உடம்பு உச்சந்தலையிலிருந்து பாதம் வரைக்கும் நம்ம பஞ்சபூதமா செயல்பட்டு கொண்டே இருக்கும். நவக்கிரகங்களா செயல்படுது. இந்த நம்பர் எங்க நான் எழுதினாலும் செயல்பட போகிறது. இங்க நான் எழுதினால்தான் செயல்படுங்கிறது மிகப்பெரிய தப்பு. ஆகையால் அந்த நம்பரு உங்களுக்கு நன்மையா தீமையாங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த நம்பரை எழுதுனால உங்களுக்கு பணம் கிடைக்க போறது கிடையாது. உங்களுக்கு பிரார்த்தனையினால பணம் கிடைக்க போகுது. அப்படியே நீங்க பிரார்த்தனை, இந்த நம்பர் வந்து இயல்பாவே ரெண்டு ஐந்து பதினொன்னு இந்த நம்பர்ல உங்களுக்கு அதெல்லாம் வந்துருது. ஆகையால் இது நல்ல நம்பர்னு நினைச்சு நீங்க பயன்படுத்திட வேண்டாம். இதுல சுமாரான நம்பர் வருது, உங்களுக்கு பயன்படுத்தி கொண்டே இருக்கும். நாலாம் நம்பரை பத்தி சொல்லியிருக்கேன். அது போக மிருகப்பச்சி இடைஞ்சல் வேற இருக்கு. இப்ப one nine seven five one இந்த நம்பரை நீங்க எழுதையில என்ன நடக்கு? நியூமராலஜி நம்பர் இருபத்தி மூணு, ரகசிய நம்பர் தொண்ணூத்தி ஒண்ணு. இந்த நம்பருக்கு ஒரு நாய் பச்சி வருது, இங்க ஒரு சிங்கம் வருது. இதை எழுதையில நீங்க என்ன ஆகும்? உங்க வீட்டுக்காரர் கூட இல்ல கணவர் இருக்காரு, இந்த நம்பர் எழுதிக்கிட்டாரு, பணத்துக்காக இவங்க சொல்லியிருக்காங்க சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாகும். மனைவிட்ட போய் மனைவி வந்து லட்சுமின்னு பேர் வருதுன்னா ஒரு லட்சுமி பேருக்கு ஒரு பாம்பு பச்சி வருது. இங்க என்ன ஆகும்? நாய், சிங்கம் எங்கேயாவது மேட்ச் ஆகுதா? நம்ம ஏதாவது ஒரு உள்ளங்கையில பணத்துக்காக நீங்க எழுதிட்டீங்க. இதுல ரெண்டு ஐந்து பதினொன்னு இங்கேயாவது தனஸ்தானம் வந்துருது. இங்க நம்பர் சரியாயிருது. ஆனா நியூமராலஜி நம்பர் நல்லா இருக்கு, பிரமிடு நம்பர் நல்லா இருக்கு. அஞ்சு டிஜிட்டை கொடுத்துட்டாங்க. ரெண்டு ஐந்து பதினொன்னு இந்த நம்பரை எழுதிருக்கீங்க. ரெண்டு ஐந்து பதினொன்னு எங்க தனஸ்தானம் இருக்கு? இந்த நம்பர் எழுதுனால உங்களுக்கு பணமே வராது. நூறு பர்சன்ட்டுக்கு இரநூறு பர்சன்ட் மார்க் போற அளவுக்கு தெள்ள தெளிவா பேசிக்கிட்டே இருக்கேன். இது எந்த வித சந்தேகமும் வேண்டாம். நீங்க ரேஷன் கார்டா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆதார் கார்டா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஐடி கார்டு எதுவா இருந்தாலும் சரி, இந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ள நம்ம கையெழுத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டு தவிர நீங்க ஏதாவது நிரப்பினாலும் இதுல போட்டு பார்த்தா உங்கள் இருபத்தோரு தலைமுறையும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேரை தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த அஞ்சு டிஜிட்டை கொண்டு போய் நீங்க போடல, ரெண்டு ஐந்து பதினொன்னுல தனஸ்தானமே இல்லை. இதை எழுதுனால உங்களுக்கு பணம் வரும்னு சொல்றாங்க. மிகப்பெரிய தவறு. இதனால எழுதிட்டு நீங்க பிரேயர் பண்ண எல்லாம் நடக்கு. இந்த நம்பரு வீட்டுக்காரர் கூட சேரணும், இல்ல மனைவி கூட சேரணும். அந்த மாதிரி யார் எழுதிட்டாங்களோ அந்த வேற இருக்கு. இதுல மேலோங்கி இருக்கிறது என்னது? பிரார்த்தனை மட்டும்தான் படிக்கிறது. நீங்க ஏதோ இன்னைக்கு தேடுதல எனக்கு ஒரு பத்தாயிரம் வந்தா நல்லா இருக்கும், ஒரு லட்ச ரூபா வந்தா நல்லா இருக்கும், அது இந்த நம்பரா எழுதிக்கிட்டு, ஓ நமக்கு இது ஒரு நல்லதுன்னு, ஓ இதை எழுதுனால எனக்கு ஒண்ணு கிடைச்சிட்டு அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க எழுதி பிரார்த்தனை தான் பண்ண போறீங்க. அப்ப இதனால என்ன நடக்க போகுது? பிரார்த்தனைக்குத்தான் வலிமையா இருக்கு, பிரார்த்தனை தான் ஜெயிக்க போகுது. இந்த நம்பர் ஜெயிக்க போல. இந்த நம்பர் ஜெயிக்க போறதா இருந்தா உங்களுக்கு ரெண்டு ஐந்து பதினொன்னுல எழுத்து இருக்கணும். இந்த நம்பராவது உங்களுக்கு அந்த ரெண்டு ஐந்து பதினொன்னுல பணம் வலுவாயிருது. ஆனா உங்களை பயன்படுத்திடும் நம்பர் சுமார் ஆயிருது. இங்க நம்பர் வீக் ஆயிட்டு ரெண்டு ஐந்து பதினொன்னு தனஸ்தானமே இல்லை. கேரண்டியாக அந்த இதுக்கு பணம் வரத்துக்கு இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப ஜீரோ, வரவே வராது. ஆனா நம்பர் மட்டும் வலுவா வந்துருது. நியூமராலஜி நம்பர் நல்லா இருக்கு, பிரமிடு நம்பர் நல்லா இருக்கு. நம்ம ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு இதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்க பேர்ல இந்த ஆறு எட்டு பனிரெண்டு இந்த இடத்த மட்டும் கழிச்சிட்டு இந்த ஒன்பது ஸ்தான பலத்திலையும் உங்களுக்கு ஒரு கரெக்டா பொருத்தி கொடுத்து சரியான நியூமராலஜி சரி பண்றோம், பிரமிடை சரி பண்றோம், சரியான ஸ்தான பலத்தை கொடுத்துட்டு உங்களுக்கு லைஃப் பார்ட்னரோட சேர்த்து வைக்கல. இது ஒரு தடவை பண்ணாலே போதும், இதெல்லாம் தேவையே இருக்காது. நீங்க அன்றாட தேவைக்கு பண வரத்துக்காக இதை எழுதிக்கிட்டு இருக்கிறது தேவையே இல்லை. நம்ம பேர்லயே அத்தனையும் நிரப்பி தரோம். அது போக உங்களுக்கு என்ன நீங்க புலம்புவீங்க, கோச்சாரத்துல இந்த கிரகம் எனக்கு சப்போர்ட் பண்ணல, உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு இருக்க குரு மாறையில உங்களுக்கு பிளஸ்ஸா இருக்கு மைனஸா இருக்கு, இப்படி வரையில அதுவும் சம்பந்தப்படுத்தையில கோச்சாரமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வரையில நீங்க எல்லாம் சாதிக்கக்கூடிய தருணத்துக்கு இயல்பாவே அமைஞ்சிடும். ஆகையால இதை எழுதுனா தான் உங்களுக்கு உங்களுக்கு லக்கி நம்பரு. இதை நம்பரு ஒரு லேடி எழுதி பேசிக்கிட்டு இருக்காங்க, ஜோதிட லேடி தான், ஜோதிடம் தெரிஞ்சுக்கிட்ட லேடி, நல்லா நன்மையா புரிஞ்சுக்கோங்க. நீங்க எழுதுறதுல ரெண்டு ஐந்து பதினொன்னு தனஸ்தானமே இல்லை. உங்களை குறைச்சி பேசல. இந்த நம்பர் எழுதுனால என்ன ஆகுது, நம்பர் நல்லா வந்துட்டு அதுல நாய் பச்சியும் சிங்கம் வருது. நீங்க எழுதிக்கிட்டு இருக்கையில உங்க வீட்டுக்காருக்கு அது நன்மையா தீமையான்னு வேற இருக்கு. போன தடவை ஒரு லேடி சொல்லியிருந்தேன், நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் போய் சுக்கிரன் மேட்ச்ல எழுதிட்டேன், ஏனால எனக்கு பணம் வரத்து வந்துட்டு பத்து பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மூணாம் நம்பர் பிறந்தவன் போய் அதை எழுதக்கூடாது. ஆறாம் நம்பர் பகை இது வேற இருக்கு. அது போக எலி பச்சி வருது. நீங்க யார் கூட போய் டச் பண்ணல அத்தனை பேரும் எலி பை மிருக பச்சா இருக்குமா? அதை விட ஒரு விஷயம் இருக்குங்கிறதுனால சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆகையால எந்த டவுட்டும் வேண்டாம். ஒரு தடவை உங்க பேர்லயே அனைத்து ஸ்தான பலத்தையும் கொடுத்துட்டு உங்க லைஃப் பார்ட்னரோட சேர்த்து விட்டாலே போதும். இது அனுபவம் கண்ட உண்மையை இருபத்தி நாலு வருஷம் கிட்டத்தட்ட அனுபவப்பட்டதான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆகையால இந்த பணத்துக்காக அந்த லக்கி நம்பர் எழுதுறத கொஞ்சம் நீங்க தள்ளி வச்சுட்டு பேர்ல ரெண்டு ஐந்து பதினொன்னு அத்தனை ஸ்தான பலையும் ஆறு எட்டு பன்னிரெண்டு தவிர சரியான நான் இடத்த பொருத்தி தரோம். பேரை திருத்திக்கோங்க. மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது ஆணித்தனமான உண்மை. ஐந்து நம்பர்ல போய் பன்னெண்டு குழியில போய் ஒன்பது இடம் முக்கியமான இடத்துல நிரப்ப முடியாது. ஆகையால இதனால இந்த நம்பரு நம்பர் நல்லா இருக்கு, கட்டம் வழி இல்லை, இதனால பணம் வரப்போறது கிடையாது. நீங்க ஆள் மனசுல பிரேயர் பண்ணதுனால உங்களுக்கு பணம் அன்றைக்கு தேவைக்கு ஒரு பணம் கிடைச்சிருக்குது. ஆகையால இது கிடைச்சிட்டு இன்னைக்கு நினைச்சிட்டு அன்றாட இங்க பயன்படுத்த போயிருவீங்க. அதுக்காக தான் சொல்றேன். இயல்பாவே இந்த நம்பரை எழுதிட்டேன், எனக்கு நேற்று பணம் கிடைச்சிட்டு இன்னும் ஒரு தடவையும் நம்ம நாளைக்கு தேவை இருக்குன்னு நீங்க எழுதிக்கிட்டே இருக்கல, இந்த நம்பர் செயல்பட்டு கொண்டே இருக்கும். அந்த செயல்பாட்டுக்கு இழுக்கையில இதனாலதான் உங்க வீட்டுக்காரர் கூட நீங்க நட்பு பகை ஆகிறது.
ஆகுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நல்லா இருக்கிறவங்க திடீர்னு போய் ஓம் மோதிரத்தை போட்டுறாங்க, ஓம் டாலரை பெட்டி போட்டுறாங்க. இதனால என்ன இடைஞ்சலை பத்திலாம் வழக்கமா நான் பல தடவை உங்களுக்கு ஆணித்தனமா சொல்லிட்டேன். இந்த மாதிரி நீங்க எழுதிக்கிட்டு இருக்கையில அது செயல்பட்டு கொண்டே இருக்கும். ஆகையால கவனமாக எழுதுங்க. நம்பர் கையில் எழுதையிலும் சரி, இதுல வலிமை வந்து உங்க பிரார்த்தனைக்கே வலிமை தருகிறது.
வினை தீர்க்கும் நாயகனே, வணங்கித் துதிப்பேன் விநாயகனே.